செல்வி இன்னும் காலேஜ்ல இருந்து வரலையே.
நேரா வீட்டுக்கு வராம எங்க போயிருப்பான்? அந்த பிரின்சிபால் சம்பளம் கட்டாம கிளாஸ்ல அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னான்னு சொன்னா ஆசாமி எங்க போனான்னு தெரியல. நான் போய் அவனை பாக்குறேன். பூ வாங்கலையாமா?
குங்குமம் எடுத்துங்க அத்தை. எங்க வீட்டு நவராத்திரி விழாக்கு நீங்க அவசியம் வரணும்.
என்ன செல்வம்?
சித்தி, இனிமே நான் காலேஜுக்கு போக போறதில்ல. ஏதாவது வேலை பார்க்கலான்னு இருக்கேன்.
என்ன கோபம் தம்பிக்கு?
ஒண்ணும் இல்லையே, நீங்க இப்படி உட்காருங்க.
பரவாயில்ல. என்னம்மா 3 மாதமா வாடகை நிக்குது, பேசாம இருக்கீங்களே.
நானே செல்வத்தை அனுப்பி உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. எங்களுக்கு இனிமே இவ்வளவு பெரிய வீடு எதுக்கு? நாங்க சின்ன வீடா பாத்துக்கிறோம். நீங்க 2 நாள் பொறுத்து வாங்க, இருக்கிற சாமான்களை வித்தாவது உங்க வாடகையை கொடுத்துறேன்.
சரி, நான் வர்றேன்.
நம்மாழ்வார், யோ நம்மாழ்வார்,
என்னங்க
ஒரு 1000 ரூபாய் கொடு.
எதுக்குன்னு தெரிஞ்சா கணக்கு எழுத சௌகரியமா இருக்கும்.
யாரை பார்த்து அந்த கேள்வி கேட்கிற? பணத்தை குறையா?
கொஞ்சம் இருங்க, அம்மாவை கேட்டுட்டு வந்துடுறேன்.
என்னத்தை கேட்கறது? அம்மாவை கேட்கறதா? சத்தியத்தை நம்பி ஹரிச்சந்திரன் பட்ட பாட்டை பார்த்து கூட இந்த பசங்களுக்கு புத்தி வரலையே. இவனை ஒழிச்சு கட்டணுமே.
Hello, good evening.
Hello mister Mani, நம்ம செல்வத்தை பழைய வீட்டுல காணோமே, எங்க போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே, நானும் 4-5 நாளா அவனை பார்க்கணும்னு தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல.
கிடைச்சா அவர் விலாசத்தை குறிப்பிட்டு எனக்கு ஒரு கடிதமாவது எழுத சொல்றீங்களா?
கட்டாயம் சொல்றேன்.
ரொம்ப thanks.
வா பார்வதி, சௌக்கியமா?
சௌக்கியம்தான் பாட்டி. பாட்டியா எல்லாமே என்னவா? இந்த கடிதத்தை படித்து பாரு.
தங்கம்மாளுக்கு லக்ஷ்மிக்கு இந்த ஆண் குழந்தை பிறந்தது. தாயும் குழந்தையும் சௌக்கியம். அன்பு ஆடியப்பாதான்.
அடாடாடாடாடாடா, பேரன் பிறந்தான் என்கிற செய்தியை கேட்டதும் பாட்டியின் கவலை எல்லாம் பறந்து விட்டதே. எங்கே செல்வத்தை காணோம்?
செல்வமா, அந்த வெக்கக்கட்டை ஏன் கேட்குற? எப்படியாவது கஷ்டப்பட்டு பிஏ வரையில படிக்க வச்சிருன்னு சொன்னேன், கேட்கல. வேலை தேட போயிருக்கு. பார்வதி, உனக்கு தெரிஞ்ச வீடுங்களை சொல்லி எனக்கு ஏதாவது
வேலை தேடி வைக்க சொல்றியா? ரொம்ப அழகாதான் இருக்கு. வாயும் வயிறுமா இருந்துகிட்டு.
அதுக்கு பார்த்தா குடும்பம் நடக்கணுமே Parvathi.
Good morning sir.
Good morning. நீங்க யாருன்னு தெரியலையே.
உங்ககிட்ட அக்கௌண்டண்டா வேலை பார்த்தாரே ராஜமாணிக்கம், அவரோட சன் நான். என் பேரு செல்வம்.
ஓ அப்படியா, உட்காருங்க.
Thank you.
என்ன வேணும் உங்களுக்கு?
அப்பாவுக்கு பிறகு நான் தான் குடும்பத்தை கவனிக்க வேண்டியதா இருக்கு. உங்ககிட்ட ஏதாவது ஒரு வேலை.
ஐயோ பாவம், தற்சமயம் எங்களுக்கு ஒரு டெலிபோன் கிளாக் தான் தேவையா இருக்கு.
எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல சார்.
சரி, ஹெட்லருக்கு வராகசாமியை கொஞ்சம் கூப்பிடு. ஆமா, நீங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்க கூடாதா?
இத்தனை நாளா காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன சார்?
இவரை பாத்தீங்களா? இவர் நம்ம ராஜமாணிக்கத்தின் பிள்ளையா.
லேசா தெரியுமே.
வேலை வேணும்னு கேட்கிறாரு. டெலிபோன் கிளாக்கா போட்டு வைப்பேன்னு பாக்குறேன்.
அதுக்கு என்ன, இப்படி ஒரு நிமிஷம் வர்றீங்களா?
ஓ கொஞ்சம்.
வாங்க. அந்த பையன் வேண்டாம் சார், வேண்டாம்.
ஏன்
அவனால நம்ம ஸ்டாஃபே கெட்டு போயிடும்.
அப்படியா?
ராஜமாணிக்கம் எப்படி செத்தாருன்னு உங்களுக்கு விஷயம் தெரியுமோ?
தெரியாதே.
அவர் ரெண்டாவது சம்சாரத்தோட இந்த பையன் எல்லா சம்பந்தமும் வச்சிருந்தான். அதனால அந்த மனுஷன் மானம் தாங்க முடியாம அப்படியே தூக்கு போட்டுட்டு செத்து போயிட்டான்.
நிஜமாவா? எனக்கு தெரியவே தெரியாதே.
அது மட்டும் இல்ல சார், காலேஜில் கூட மாலதிங்கிற பெண்ணை கெடுத்து கடைசியில அனாதையை விட்டுட்டான்.
ஐயோ, நான் என்னமோ அவ அப்பாவை போல யோக்கியனா இருப்பான்னு நினைச்சேன். விரட்டு விரட்டு, முதல்ல இங்கிருந்து விரட்டு.
செல்வம், பழைய டெலிபோன் கிளார்க்கு லீவுல போயிருப்பது மேனேஜருக்கு தெரியாது. அவர் வேலையை விட்டுட்டே போட்டாராக்கும் நினைச்சு உங்களை இருக்க சொன்னாரு. இப்போ விஷயத்தை சொன்னதும் உங்களை போயிட்டு இன்னொரு சமயம் வந்து பார்க்க சொன்னாரு. போயிட்டு வர்றீங்களா?
ஒன்னும் புரியவில்லை தம்பி, எனக்கு ஒன்னும் புரியவில்லை தம்பி, ஒன்னும் புரியவில்லை தம்பி, எனக்கு ஒன்னும் புரியவில்லை தம்பி. கண்ணு ரெண்டும் சுத்துது காதை அடைக்குது, கண்ணு ரெண்டும் சுத்துது காதை அடைக்குது, கஞ்சி கஞ்சி என்று வயிறு கெஞ்சி கெஞ்சி கேட்குது. ஒன்னும் புரியவில்லை தம்பி, எனக்கு ஒன்னும் புரியவில்லை தம்பி. இயற்கையின் செல்வமெல்லாம் ஏழையாலே பெருகுது, செயற்கை பணம் அவனை ஏத்து செல்லா காசாக்குது. இயற்கையின் செல்வமெல்லாம் ஏழையாலே பெருகுது, செயற்கை பணம் அவனை ஏத்து செல்லா காசாக்குது. விதியை நம்பி எத்தனை நாள் வீணே காலம் கழிப்பது, விதியை நம்பி எத்தனை நாள் வீணே காலம் கழிப்பது, வீணர் வாழ எத்தனை நாள் வீரம் குன்றி வாழ்வது. ஒன்னும் புரியவில்லை தம்பி, எனக்கு ஒன்னும் புரியவில்லை தம்பி.
வேண்டாம் சித்தி, வேண்டாம். பூஜை, புனஸ்காரம், நியமம், நிஷ்டை இதெல்லாம் இனிமேல் நமக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆத்திரப்படாத செல்வம், அவனன்றி ஓரணும் அசையாது.
அப்படியானால் நமது வாழ்வுக்கு மட்டுமல்ல தாழ்வுக்கும் அவன்தானே காரணம். வறுமைக்கு மட்டுமல்ல சிறுமைக்கும் அவன்தானே காரணம். சந்தோஷத்திற்கு மட்டுமல்ல துக்கத்திற்கும் அவன்தானே காரணம்.
அதெல்லாம் அவரவர் செய்த பாவ புண்ணியத்தை பொறுத்தது செல்வம்.
அப்படி பார்த்தால் புண்ணியத்திற்கு மட்டுமல்ல பாவத்திற்கும் அந்த பகவான் தானே காரணம். தண்டனை மட்டும் மனிதனுக்கு ஏன் சித்தி?
மண்ணும் பொன்னும் மனிதனை கெடுத்தால் அதற்கு கடவுள் என்ன செய்வார்? நீ வா செல்வம் சாப்பிட.
ஏன் சித்தி, நீங்களும் உட்காந்து சாப்பிடுங்களேன்.
எனக்கு என்ன அவசரம் செல்வம், முதல்ல நீ சாப்பிடு. அடடே, தண்ணி வைக்க மறந்துட்டேனே.
எத்தனை நாளா சித்தி இந்த நாடகம் நடக்குது?
நாடகமா?
ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்களே. உங்களை பட்டினி போட்டா நான் உயிர் வாழணும்.
அதனால் என்ன செல்வம், எனக்காக நீ ஒரு நாள் பட்டிருந்தா போச்சு.
இனி என்னால இதெல்லாம் சகிக்க முடியாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஏதோ வேலை காலி இருக்குன்னு சொன்னாங்க, போய் பாக்குறேன்.
செல்வம்.
மனம் நாடும் தெய்வம் நீ, உன்னை காண நாளும் ஏங்குறேன். மனம் நாடும் தெய்வம் நீ, உன்னை காண நாளும் ஏங்குறேன். மனம் நாடும் தெய்வம் நீ. என் அன்பை அறியாயோ, என் ஆசை மறந்தாயோ. என் அன்பை அறியாயோ, என் ஆசை மறந்தாயோ. இனி சேரும் நாள் எதுவோ, இனி சேரும் நாள் எதுவோ. மனம் நாடும் தெய்வம் நீ, உன்னை காண நாளும் ஏங்குறேன். மனம் நாடும் தெய்வம் நீ. கண்ணில் மணி போல் கலந்தோ என்னை ஏனோ மறந்து சென்றாய். கண்ணில் மணி போல் கலந்தோ என்னை ஏனோ மறந்து சென்றாய், இனி சேரும் நாள் எதுவோ, இனி சேரும் நாள் எதுவோ, துயர் தீரும் நாள் வருமோ? மனம் நாடும் தெய்வம் நீ, உன்னை காண நாளும் ஏங்குறேன். மனம் நாடும் தெய்வம் நீ, உன்னை காண நாளும் ஏங்குறேன். மனம் நாடும் தெய்வம் நீ.
சித்தி, என்ன சித்தி?
அப்படி போ செல்வா, வெளியில போ செல்வா.
அம்மா, அம்மா, அம்மா.
ஏண்டி பங்கஜம், தங்கம் இன்னும் என் செல்வத்துக்கு கல்யாணம் பண்ணலேன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்களே, இப்ப பாத்துக்கிட்டீங்களா? அவனுக்கு கல்யாணம் ஆகலே குழந்தை பிறந்திருக்கு.
அட கர்மமே, தாலி எடுத்த மூலிகா குழந்தை இருக்கு. நல்லா அதிசயம் தாண்டி. நான் வெளியே போறேன், நீயும் வர்றியா?
நான் உங்க கூட வெளியே வர்ற மாதிரியா நம்மாழ்வார் கணக்கு எழுதி வச்சிருக்கான், தாறுமாறா எழுதி வச்சிருக்கான். இந்த கணக்கை சரி பண்ற வரைக்கும் எனக்கு சாப்பாடும் வேண்டாம், தூக்கமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நீங்க போயிட்டு வாங்க.
அப்போ நான் வரட்டுமா?
சரி.
மாலதி, உன்னை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அம்மா இருக்கிற சமயத்துல என்கிட்ட பேச எனக்கு வெக்கமா இருக்குல்ல? இப்போ அத்தை இங்க இல்ல, இருக்கிற விதமா ரெண்டு பேரும் தான்.
ஆமா, அம்மா இருக்கிற சமயத்துல உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. அம்மா இல்லாத சமயத்துல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏன் எதுக்கு பயம்?
ஏன்னா உங்களுக்கு தான் மேல வீடு காலியாச்சே.
அதுக்காகத்தான் நானும் வந்தேன்.
மரியாதையா போங்க வெளியே.
என்ன அழுது இப்படி சொல்றேன்?
Get out.
உண்மையாத்தான் சொல்றியா அல்லது?
Get out.
சரி சரி சரி.
1 2 3. பார்த்தாச்சா? சீக்கிரம் சொல்லுங்க, மாலதியை பார்க்க நான் மேல போகணும்.
ஏன் ரீட்டா, உன்னை இப்பத்தான் பாக்குறேனா? ஒத்தல்லோ டிராமா என்னைக்கு நடந்ததோ அன்னை தேதியிலிருந்து இன்னை தேதி வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆச்சரியமா இருக்க, அந்த டிராமாவுக்கு அப்புறம் இன்னைக்கு தானே நான் உங்களை பாக்குறேன். வேற என்ன நீங்க எங்க பார்த்திருக்க முடியும்?
கனவுல தான். அதுல கைகூடாத காரியம் இந்த உலகத்தில் வேற என்ன இருக்கிறேட்டா?
ஓ அப்படியா? அப்போ பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இன்னைக்கே உங்களுக்குன்னு ஒரு பெட்டை ரிசர்வ் பண்ண சொல்றேன்.
நீ நரசாவாயே. 8 8 8 8 8 8 8 8 2 10 10 10 11 12 12 14 16 10.
என்ன திருமலை, இன்னுமா கணக்கை எழுதிட்டு இருக்க? ஐயய்யா, இப்படி ஓயாம ஒழியாம மூளைக்கு வேலை கொடுத்தா உடம்பு என்னத்துக்காகும்? போ போ, கொஞ்ச நேரமாவது வெளியே போயிட்டு வா.
வெளியே போறதை பார்க்கலாம், வேலை செய்யறதா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல நீங்க மேலே போய் பாருங்க.
ஏன்?
ரீட்டான்னு சொல்லிட்டு ஒரு மினிக்கு வந்திருக்கிறா.
ஓஹோ,
அந்த மாதிரி பெண்களோட நம்ம மாலதி சேர விடாதுங்க அத்தை. எனக்கு ரொம்ப இதா இருக்கு.
அதுக்கு என்ன அவசியம் சொல்றேன்.
கா கா கா.
ஆஹா, சக்கரை பொண்ணு.
என்ன செல்வம், தங்கச்சி என்ன சொல்லுது?
ஒண்ணு இல்ல சித்தி, அன்புன்னு ஒண்ணு உலகத்துல இன்னும் இருக்குதுன்னு சொல்லுது. ஏன் சித்தி, பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
ஏன் லட்சுமின்னு வைக்க போறேன்.
ஐயா வேணா சித்தி, லட்சுமின்னு பேர் வச்சா அந்த லட்சுமி மாதிரி இந்த லட்சுமியும் வள்ளுன்னு விழுவும்.
அன்புக்கு கோபம் ஒரு அளவுக்கு ஒரு செல்வம். லட்சுமி என்கிட்ட அடிக்கடி கோச்சிக்கிட்டான்னா அவளுக்கு என் மீது அவ்வளவு அன்பு இருக்குன்னு அர்த்தம்.
பாப்போம், நாளைக்கு அக்காவனுடைய அன்பு எவ்வளவு தூரத்துல இருக்குது பாப்போம்.
எதுக்கு
கஸ்தூரிபாய் கம்பெனில கேஷியர் வேலை ஒண்ணு காலி இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கு 500 ரூபாய் டெபாசிட் கட்டினா அந்த வேலை எனக்கு கிடைக்கும். அக்காவை நாளைக்கு கேட்கலான்னு இருக்கேன்.
இந்த மாதிரி யோஜனையெல்லாம் நீ விட்டுவிட வேண்டும் செல்வம். நாம் தான் கஷ்டப்படுறோம்னா நமக்காக லட்சுமியா கஷ்டப்பட வேண்டும்?
இதுல கஷ்டம் என்ன இருக்கு சித்தி? ஏதோ அக்கா நம்மளை விட இப்ப கொஞ்சம் நல்ல நிலையில இருக்கா, தம்பிக்காக இந்த உதவி செய்ய மாட்டாளா?
எப்படி செய்ய முடியும்? அவள் தான் உன்னுடன் பிறந்தவள். அத்தான் கூட உன்னுடன் பிறந்தவன். வேண்டாம் செல்வம். அதிலும் மாமியாருக்கு கீழே இருக்கும் மருமகள் கறவை மாடு மாதிரி. கறக்கும் முறைதான் அவளுக்கு மதிப்பு. மரத்தால் அடிமாட்டுக்கு என்ன மதிப்பு இருக்குமோ அந்த மதிப்பு தான் அவளுக்கும் இருக்கும்.
வேற வழி இல்லையே சித்தி.
சரி, உன் இஷ்டம்.
என்ன மாலதி, எப்ப பார்த்தாலும் நீ ஏன் எதையோ பறிகொடுத்தவ மாதிரி உக்காந்துகிட்டு இருக்க? எழுந்து வா, கொஞ்ச நேரம் டேபிள் டென்னிஸ் ஆடலாம்.
அத்தே, நம்ம மாலதிக்கு ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன சமாச்சாரம்?
வேற ஒண்ணும் இல்ல, செல்வத்துக்கு குழந்தை பிறந்திருக்கான்.
ஆமா, அவனுக்கு கல்யாணமே ஆகலையே, குழந்தை எப்படி பிறந்திருக்கும்?
அதை சொல்ல எனக்கு வெக்கமா இருக்கத்தே.
பாவம், அவ என்ன பண்ணுவா? சின்ன வயசு, கிழமை இருக்கிற வரையில அவனோட ஊருக்கு பயந்து உறவாடிக்கிட்டு இருந்தா. அவன் போனதும் பயில பிடிச்சிட்டா.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி.
போய் சுத்த போய் நானே நேர்ல போய் விசாரிச்சுட்டு வர்றேன்.
மாலதி
போயிட்டு வரேம்மா.
சரியான காதல் பைத்தியம். இந்த வீட்டு கௌரவம் நிலைக்கணும்னா முதல்ல நம்ம மாலதி எவன்
பாப்பா பாரு அண்ணன்
என்ன செல்வம், நீ மட்டும் வர? லட்சுமி கூப்பிட சொன்ன கூப்பிடலையா?
கூப்பிடுறதா? அவங்க என்ன வீட்டுக்குள்ள நுழைய விட்டா தானே சித்தி கூப்பிடுறதுக்கு.
என்ன செல்வம், என்னால் நம்ப முடியலையே.
அந்த அம்மாவின் அருமை குழந்தைக்கு ஆண்டு விழாவாம். அவர்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்தவர்கள் தான் உள்ளே நுழையலாமா?
அப்ப சரிதான், எனக்கு தெரியுமே லட்சுமி எப்பவுமே புத்தாலின்னு.
எதுல புத்திசாலிங்கிறீங்க?
எந்தெந்த சமயத்துல யார்கிட்ட எப்படி இப்படி நடந்துக்கணும்னு தான் நீ அவசரப்பட்டு வெளியே வந்திருப்ப. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா அவ பெரிய மனுஷாலாம் போன பிறகு உனக்கு தகுந்த மரியாதை செஞ்சிருப்பா.
சரிதான் போங்க. ஆண்டு விழாவுக்கு உங்களையும் அழைச்சிருந்தா இதை விட பிரமாதமா பேசுவீங்க போல இருக்கு.
அழைச்சிருந்தா அவளை நான் புத்தாலின்னு சொல்லியிருக்க மாட்டேன், நானும் போயிருக்க மாட்டேன். நீயும் நானும் எதுக்கு இருக்கோம்? அவ கௌரவத்தை காப்பாத்தவா இல்ல காத்துல பறக்க விடவா? வா வா, ஸ்நானம் பண்ணவா.
பாத்தியா பாப்பா சித்தி சொல்றத?
ஏமா, தங்கம்னு ஒரு அம்மா இங்க புதுசா குடி வந்திருக்காங்களாமே, அவங்க வீடு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் தெரியாது? அவ லட்சணம் தான் இங்க சிரிப்பா சிரிக்குதே. அதோ அந்த வீடு தான்.
தூங்கு பேபி தூங்கு. இந்த பார் பாட்டு பாட்டு. அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், தூங்கு பேபி தூங்கு. அந்த அம்மா பேரு உனக்கு வேணா, தூங்கு பேபி தூங்கு. காக்கா வந்து கண்ணா குத்தும், தூங்கு பேபி தூங்கு. ஐயோ கண்ணுல மண்ணு விழுந்துடுச்சு, தூங்கு பேபி தூங்கு.
என்ன செல்வா,
ஆஹா, கண்ணுல மண்ணு விழுந்துருச்சு சித்தி.
எங்க கண்ணை தர? இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ இந்த பக்கத்துல வந்துருச்சு சித்தி. எங்க எங்க ஊதுங்க.
இப்ப
திகட்டுமா பட்டப்பகலில் பரிந்து கொடுக்கும் முத்தம்?
மாலதி,
உண்மை, காதால் கேட்டதும் உண்மை, கண்ணால் கண்டதும் உண்மை. சித்தியுடன் சிங்கார லீலை நடக்கிறது இங்கே. அதை சொல்ல வந்த அத்தானிடம் நான் சீறி விழுந்தது அங்கே. அடுக்குமா இந்த அநீதி? உலகம் பொறுக்குமா இந்த அக்கிரமத்தை?
மாலதி, நிறுத்திக் கொள்ளும் நேர்மையற்ற குற்றச்சாட்டை. என் சித்தியை எனக்கு முன்னால் யார் அவமதித்தாலும் சரி, அவர்களை நான் சும்மா விட மாட்டேன்.
எப்படி விட முடியும்? அந்த பத்தரை மாற்று தங்கம் உங்களுக்கென்று ஒரு புத்திரியை பெற்றெடுத்து கொடுத்திருக்கும் போது.
அடி பாவி, என்னால் என் சித்திக்கா களங்கம்.
செல்வம்,
போவழியே, நிற்காதே.
செல்வம், மனிதன் தெய்வமாக விட்டாலும் மிருகமாக கூடாது. போ அப்படி.
ஏன் போக சொல்கிறாய்? என்னை அடித்தால் உன் ஆசை நாயகனின் கைவலிக்கும் என்றா? அட கடவுளே, அப்பனுக்கும் மனைவி பிள்ளைக்கும் மனைவியா? தந்தைக்கும் தாரம் தனேனுக்கும் தாரமா? பழிக்குத்தான் நீ அஞ்சவில்லை, பாவத்துக்கு கூடவா அஞ்சவில்லை? கற்புக்குத்தான் நீ அஞ்சவில்லை, கடவுளுக்கு கூடவா அஞ்சவில்லை?
மாலதி, மரியாதையாக போக போகிறாயா இல்லையா?
போகாவிட்டால் அடிக்கப் போகிறீர்கள், அவ்வளவுதானே? அடியுங்கள். உண்மையில்லாத உங்களிடம் என் உள்ளத்தோடு உயிரையும் ஒப்படைத்ததற்காக அடித்தால் மட்டும் போதாது. ஏன் தெரியுமா? நான் பெண். உங்களைப் போல ஒருத்திய மறந்து இன்னொருத்திய கைப்பிடிக்க என்னால் முடியாது. போல் இன்னொரு பெண் உங்களை நம்பி ஏமாறாமல் இருக்கட்டும்.
சித்தி,
போ செல்வம், போ. சத்தியத்துக்காக உன் ரத்தத்தை சிந்த கூட நீ தயாரா இருக்க வேண்டும். போ செல்வம், போ.
எங்க சித்தி?
அந்த பெண்ணின் வீட்டுக்கு போ. அவளிடம் உண்மையை எடுத்துச் சொல். உலகமே எதிர்த்தாலும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று உறுதி சொல். நம்பினால் திரும்பி வா, நம்பாவிட்டால் நீயும் நானும் குழந்தையும் இந்த நாகரார சமூகத்துக்கு பலியாகி விடுவோம். போ செல்வம்.
சித்தி, அன்பின் சின்னமான உங்களை அவமான சின்னமாக்கி அவதூறாக பேசிவிட்டு சென்ற அவள் வீட்டுக்கு நான் போவதா?
ஆமா, போகத்தான் வேண்டும். உண்மை உலகத்துக்கு தெரியாவிட்டால் ஒன்றும் தெரியாத அந்த பெண்ணுக்கு தெரியத்தான் வேண்டும். யோசித்து பார் செல்வம். அவள் உன்னை மட்டும் நேசிக்கவில்லை, உன் உடலை மட்டும் நேசிக்கவில்லை, உன் உயிரை நேசிக்கிறாள். அதனால்தான் உனக்காக அவள் வாழ மட்டும் தயாரா இல்லை, சாகவும் தயாரா இருக்கிறாள். போ செல்வம். என்னை அற்பத்தனமாக பேசியது அவள் அல்ல, அவளுடைய அறியாமை. என்னை சின்னத்தனமாக பேசியது அவள் அல்ல, அவளுடைய சிதைந்த உள்ளம். போ செல்வம், போ.
போகிறேன் சித்தி, போகிறேன், போகிறேன்.
ஐயோ கண்ணே, ஒரு பாவம் அறியாத உன்னால் எனக்கும் செல்வத்துக்கும் எவ்வளவு துன்பம். அம்படிப்பட்டு விழுந்த புறாவுக்காக தன் தொடையே நெருக்கி வேடனிடம் கொடுத்த சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த நாட்டிலா என்று அன்புக்கிடமில்லை. அம்மனுக்கு பலியாக வந்த ஆட்டுக்குட்டிக்காக தன்னையே பலியாக்கிக் கொள்ள துணிந்த புத்தர் பிரான் வாழ்ந்த நாட்டிலா என்று அன்புக்கிடமில்லை.